நவராத்திரிக்கு அம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதம் செஞ்சு படைப்பாங்க. நம்ம இந்த வீடியோவில் 5 வகையான சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
புளியோதரைக்கு பொடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம மல்லி 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், ஜீரகம், கடுகு, வெந்தயம். ஜீரகம் 1 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், கடுகு 1/2 ஸ்பூன், வெந்தயம் 1/2 ஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், வத்தல் மிளகு ஒரு 3, அப்புறம் உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன். இதை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இதை பொடிச்சு சேர்த்து நம்ம பண்ணினோன்னா நம்ம கோயிலில் சாப்பிடுவோம்ல, அந்த புளியோதரை மாதிரியே இருக்கும். நிறைய பேருக்கு அந்த கோயிலில் உள்ள புளியோதரை ரொம்ப பிடிக்கும். இது செஞ்சு பாருங்கள், அது மாதிரியே வரும். நல்லா வறுபட்டுடுச்சு. நம்ம இதை ஆற வச்சு கொஞ்சம் பொடிச்சு எடுத்துக்கலாம். புளியோதரை வறுத்ததும் ஆறிடுச்சு. நான் பொடிச்சு வச்சுக்கிட்டேன், நீங்களும் பொடிச்சு வச்சுக்கோங்க. புளி கரைச்சி விட்றதுக்கு ஒரு லைம் அளவு புளி எடுத்துகிட்டு நம்ம அதை தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். உங்களுக்கு தேவையான சாதத்தை இப்படி உதிரி உதிரியாக வடித்து ஆற வச்சுக்கோங்க. புளி சாதத்துக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். அது 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுவோம். அதில் முதல்ல கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். கடலை கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு பிடிக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டு. வறுத்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். புளி சாதம் தாளிக்கிறதுக்கு நம்ம நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க, ஒரு கருவேப்பிலை போட்டு செவக்கட்டும். இதில் கொஞ்சம் காயப்பொடி போடலாம். நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை விட்டுடலாம். அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு, நீங்கள் எவ்வளோ ரைஸ் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நிறையவே நீங்கள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் அப்பப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் அப்படி டப்பாவில் வச்சுருந்தீங்கன்னா ஆஃபீஸ் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு வெல்லமும் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஒரு லைட்டு ஒரு ஸ்வீட்னஸ் தரும். அது கொஞ்சம் வத்தட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம புளியோதரைக்கு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு புளியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த கடலையை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த பொடியும் இதில் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இனி இதில் ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணணும். நம்ம ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு எல்லா இடம் போடுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகு சாதத்துக்கு மிளகு, ஜீரகம் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நைஸாக பொடிக்க வேண்டாம். இந்த அளவு கொரகொரப்பாக பொடிச்சு வச்சுக்கோங்க. மிளகு சாதத்துக்கு நம்ம தாளிச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய், அது கூடயே கொஞ்சம் நெய், அதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொடிச்சுக்கலாம். அதில் நம்ம மிளகு ஜீரகம் பொடிச்சு வச்சுருந்தோம்ல, அதை போட்டுட்டு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா ரைஸ்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எள்ளு சாதத்துக்கு நம்ம எள்ளு வறுக்க போகிறோம். வெள்ளையில் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட கருப்பு எள்ளு இருக்குது, அதனால நான் கருப்பு எள்ளு போடுறேன். அப்புறம் 2 வரமிளகா போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இது வறுத்தோன்னா நம்ம எடுத்து மிக்சியில் மாற்றிடலாம். அது கூட நமக்கு தேங்காவும் தேவை, அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் நம்ம வறுத்துக்கிடலாம். அது கூட சேர்த்து வறுத்துப்பட்டால் ஒரு மாதிரி தண்ணி பிசுலாக இருக்கும், அதனால தான் இது தனியாக வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம இந்த அளவு வறுத்தா போகிறோம். நம்ம இதுவும் அது கூட சேர்ந்து போட்டு பொடிச்சிடலாம். எள்ளு சாதத்துக்கு வறுத்தோம்ல, அது இது மாதிரி பொரிச்சு வச்சுக்கோங்க. எள்ளு சாதத்துக்கு கொஞ்சம் நல்லா விட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுக்கலாம். போட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த பொடியும் போட்டுக்கலாம். எள் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்தளவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சு. லெமன் ரைஸ்க்கு தாளிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சோண்டு காயம், இந்த மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டோன்னே லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த மஞ்சள் பொடி கரிஞ்சிட்டு ஒரு மாதிரி கலரே மாறிடும். அப்புறம் தேவையான உப்பு போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதில் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். இதில் லைம் புழிஞ்சு விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடயே கொஞ்சம் வறுத்த நிலக்கடலையும் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் நெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் 2-3 கேஷ்யூ நட் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட திருவி வச்ச தேங்காய், அப்புறம் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம்.
தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும், செஞ்சு கொடுங்க.
5 விதமான வெரைட்டி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Next வீடியோவில் வேறு ரெசிபி பார்க்கலாம். Please like, share and subscribe.